தினம் காலையில் வந்து மாடி தோட்டத்தில் என்ட்ரான உடனே சும்மா கம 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 கமன்னு வாசங்க. யார் காரணமாக இருப்பா? வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். கும்முன்னு பூத்திருக்க இந்த மல்லிப்பூக்கள் தாங்க. என்ன ஒரு வாசம்! ரோஜா மல்லின்னு சொல்லுவோம். பாருங்க, ஒரு பூ எவ்வளோ குண்டு குண்டுன்னு சூப்பராக இருக்கு இல்லைங்களா? செம்ம ஹாப்பியாக இருக்கேன் நான். இந்த மல்லிப்பூக்களுக்காகவே சம்மர் சீசனை தாங்கிக்கலான்னு தோணுது. இங்கே பாருங்க, ஒரே டைமில் 3 பூக்கள் பூத்துருச்சு. அதுவும் பாருங்க, ஒவ்வொரு பூவும் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை மொட்டு வச்சாலும் பூக்கள் சிறுத்து போகாதுங்கிறது தெரியுதா உங்களுக்கு? மல்லிப்பூக்கள் சிறுத்து போக என்ன காரணம்? லாங் வீடியோ கீழே தெரியுற லிங்க்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க.